வணக்கம், நான் உங்கள் நண்பன் சங்கர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட யூடியூப் சேனல் SankarS Official. நீங்கள் இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும்.
மேலே போட்டாலே இறங்கிரும்.
கிண்டணும்ல,
சரி,
இன்னும் மேட்டாப்பில் ஒன்றும் இறங்கிருமா?
பிரியாணிக்கு தம் போடல கடைசியில் போடுவாங்க தெரியுமா? மேலே ஊற்றிட்டு போயிடுவாங்க, அதுவாக இறங்கிரும் உள்ள. நம் நான் இறக்கி விட்டேன்னா ஃபுல்லாக எல்லாத்துக்கும் பரவும்.
ம் எப்படி ம் அப்படியே விடணும்னா அது பாட்டு பரவும். மூட மூடி போட்டு வச்சோம்னா அந்த வெக்கைக்கு அப்படியே இதாயிரும்னா எடுக்கும் போது ஒரு கிண்டு கிண்டிட்டா முடிஞ்சு போயிடும். ரெடி?
இல்லை இப்போ கிண்டணும்னு நீ ஆசைப்பட்டா கூட கிண்டிக்கோ.
வேணாம் வேணாம்.
எப்படி இருக்கு?
சாமி இங்க வாங்க, தங்க தங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க. சாமி சாமி.
என்னென்ன?
தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர்.
எவ்வளவு? ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்,
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி தக்காளி தக்காளி, புதினா,
இஞ்சி வெள்ளைப்பூண்டு.
இஞ்சி வெள்ளைப்பூடு.
ஏலா ஏலா இப்படி அடி வாங்க போறல.
அவர் எங்க இருக்கீங்க? தலைவர் தலைவர் வீடு ஓடிவாங்க. தலைவர் சங்கர் மாஸ்டர் தலைவர் தலைவர் வீடு இல்லாட்டா சங்கர் மாஸ்டர் முருகன் வீடு.
கல்லு
வெயில் அப்படியே சூப்பராயிரும்.
கட்டவா?
ஒரே தக்காளி கிலோமீட்டர்.
உங்க அப்பனாங்கள
வண்டிக்கு வீட்டுல
வீட்டுக்கு போயிருக்குங்க. அப்புறம் வீட்டுக்கு எங்கெல்லாம் இருக்கான்?
வெளியில வெளியில வெளியில
ஆ?
போடு, எடுத்து போடு.
ம்
இந்த இதில் உள்ள தக்காளி போடு.
எனக்கு வேண்டாம், நீனே குடிச்சிரு என் சார்பாக.
தள்ளு தள்ளு தள்ளு
உன் காய்க்கு போகுது, உன் விக்கெட் போகுது. ஐயா பாவு.
தள்ளு. இந்த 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 போடா கொண்டையில வாங்கிப்போ.
ஏ கிண்டுல,
ஐயே என்னல ஏமால ஏமா பாட சார் இந்து கண்டுண்டா
இல்லை கிண்டு பிடிச்சிட போது. சரி, உனக்கு பொண்ணு கிடைக்கணுமா வேண்டாமா?
எங்களுக்கு தெரியும்.
இப்போ இந்த வீடியோ பார்த்து ஏதாவது ரெண்டு மூணு பொண்ணு கூட அமையலாம்.
வீடியோ போட்டுட்டு
பிறகு எத்தனை வயசில் பொண்ணு ஒன்று? ஐம்பது வயசில் கேட்கவா, நாற்பது வயசில் கேட்கவா?
ம் எழுபது வயசு
எழுபது வயசுலையா? எழுபது வயசுல ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்லவும், அப்படி தானே?
எழுபது வயசுல பொண்ணு இருக்காது, பாட்டி தான் இருக்கும்.
அது ஏன் அவன் அதை தமிழ் பொண்ணுன்னு சொல்கிறான், பாட்டினாலும் பரவாயில்ல.
பாப்பா பாப்பா எரியுது.
என்ன பொடி?
பெருஞ்சீரக பொடி.
ஹலோ ஹலோ,
பெருஞ்சீரக பொடியா?
ம்
போதும்.
ஏ அவள் ஒன்று அரட்டதுலேயே குறியா இருக்கா பார்த்தியா? அது எங்கள் அப்பா வந்தப்பறம் அவள் ஆக்டிவிட்டி மாறிடுச்சு பார்த்தியா?
ஆ சேட்டை இவ்வளோ நேரம் சத்தம் பண்ணாம இருந்தா
தாத்தா வந்துருச்சுலா?
பாப்பா
ஆ எங்க வரல, இந்த வாரேன், முடிச்சுட்டு வரேன்.
வா வா வாயா. சரி
கிண்டல எழுது கிண்டல இளந்தாளி பையன் மாதிரியே கிண்ட மாட்டேங்கிய.
கிண்டல நீ இங்க நின்று சொன்னா தெரியும்.
கிண்டு, எனக்கு எனக்கு வேலை இருக்கு, எனக்கு வேலை இருக்கு, எனக்கு வேலை இருக்கு.
அங்க வேலையை பார்த்துட்டு இருக்கியா நீ? வேலை இருக்கு.
நீ நீ இதில் கிண்டுறத பார்த்தா தானே ஒரு ஆர்வமாக பொண்ணு கொடுக்க வருவாங்க. ஏய் சட்டிகளை தெளிறாத.
நீ அடி வாங்க போறல.
வாங்க போறேன் இல்ல, வாங்க.
இல்லை, சட்டி நகண்டுருக்க மாதிரி இருக்கு.
அங்கிட்டு கல் விழுந்துட்டு நினைக்கிறேன். அந்த கல் விழுந்துதான் பாரு.
ஆமாம், க கல் மேலே ஏறி நினைக்க சட்டி ஆடுதே.
ஒரு கல் வச்சிருந்த சக்கை
அது சரியாக வெயிட்டியாக இருந்தால் சரியாக
இல்லை, அந்த சைடு காமிரு
கிண்ட முடியல பாருங்க, ஆடுது.
ஆடுது.
கல் நவுண்டிருக்கு.
கொடு, நான் நோட்டுறேன் நான் நோட்டுறேன் கொடு. ஆ இல்லை வை,
கல்லை வைடா உள்ள, நான் ஓட்டுறது ரைட் தான்.
சக்கை இது
சக்கை வச்சிடலாமா?
சக் சக்கை எரிஞ்சிரும்.
வர வையில சும்மா வர வையில இல்லை, எப்படி மாற்றி வை. அப்படிதான் ஐ ஏறி வர ஏறிட்டோம். அவ்வளோதான்
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரிவா
அவ்வளோதான். சரி, சட்டி தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று. எப்பா போதும். இதே மாதிரி ஆமாம், நாலு ரவுண்டு, ஒரு ரவுண்டு இன்னொரு போக இன்னும் மூணு ரவுண்டு.
முடிஞ்சவா? நாலு வாட்டி
அஞ்சு கிலோ வேணும்ல அரிசி. ரெண்டுக்கு ரெண்டு கம்மி தக்காளி வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு மூணு வரணும். உப்புலாம் போட்டாச்சுன்னா பா
என்ன
ஓ
வாரேன். இல்லை ஏழை ஏழை தீய குளுத்து என்ன விளாடுற? என்ன வைக்க?
எத்தனை
மூணாவது வாட்டி
கொதிக்க இல்லையோ? கொதிச்ச அப்புறம் அந்த அரிசியை வடிச்சு தட்டு தண்ணி வச்சுட்டு. ஏய் தீ என்ன தீ தான் மெயின். மூடிடல. ரைட், மூடு மூடி. அப்பா இருக்கும்போது
போடு போடு.
கபடி போட்டு கபடி போட்டோம். எப்படி என்ன எல்லாரும்
எத்தனை கிலோ அரிசி?
வா தூக்கல.
இது தூக்க முடியாதால.
ஆ இதை தூக்கி தட்டேன். எல்லாம் யாருக்கு மேடம் பேசுறது?
ஏய், நான் முக்கியமான வேலையில் இருக்கேன்ல.
வேலையை பார்த்தா தான் தெரியும். வர வர விழும்பு தான் வைக்கணும். ஆ அப்படியே இருக்கட்டும்.
ம்,
தட்டு இன்னும் தட்டு தட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அதுக்கு தண்ணி விடுமா?
சாய் அறுபத்தஞ்சு கிலோ வச்சுருக்கான்.
தண்ணி
பிரியாணி வர்றதில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தண்ணி குண்டா குழஞ்சிரும் டேய்.
சரி, அங்கே வச்சு எடுத்துக்கோ, அங்கே வச்சு எடுத்துக்கோ, கீழே வச்சு எடுத்துக்கோ.
ஏய்,
இல்லை
உப்பு.
போதும். தலையில போட்டு விடுப்போம். அப்புறம்
இந்த பிரியாணி
என்ன பிரியாணி?
நேற்று
தக்
நான்
பிரியாணி சிக்கன்
என்னதா?
கொஞ்சம் இல்லை கட்டியா வரும்ல, அப்படி இறக்கிடணும்.
பிரியாணி வான்கோழி. ஆ இறக்கிறேன்.
இறக்கி வச்சிரு.
சரி ம்
ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா புரிய வச்சு கட்டி உப்பு எல்லாமே எல்லாம் ஓகே முடிஞ்சு போச்சு.
ரைட் ரைட் ரைட்டு. போச்சு அப்படியே
எத்தனை கிலோ அரிசி சித்தப்பு?
பத்துக்கு பத்து.
பத்துக்கு பத்தா?
டீ போடணும்ல.
ஆமா ஆமா, பத்துக்கு பத்து.
தக் தக்காளி பத்து கிலோவா? எல்லாமே பத்து.
பல்லாரி ரெண்டு,
பல்லாரி ரெண்டு.
சக்தி கறி மசாலா பொடி ஐம்பது, மட்டன் மசாலா ஐம்பது, பெருஞ்சீரக பொடி ஐம்பது, வத்தப்பொடி இருபத்தஞ்சி கிராம், மிளகா இரநூறு கிராம், இஞ்சி இஞ்சி வந்து கால் கிலோ, பூண்டு கால் கிலோ, தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர், அரை லிட்டர் நெய் ஊற்றணும்.
ம், ஆ ரைட்டு. இஞ்சி பூண்டு. ஆ ரைட்டு. நெய் எப்போ ஊற்றணும்? முடிச்ச பிறவா?
முடிச்ச பிறகு நீ வாங்கி தந்தால் ஊற்றுவேன்.
ரைட்டு.
நெய் வாங்கி தந்துடுறாரு. நெய் வாங்கி தந்துரு.
கிண்டு, நல்லா கிண்டு. சாமி உரல் கொடுக்கும். இறக்க போறியா?
வாரம் வாரம் வாரம்ல.
ஆ, நெய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டியா?
அரை லிட்டருக்கு அஞ்சு நூறு ஊற்று, ஜம்முன்னு இருக்கும். ரெடி இல்லை?
அப்படியே ஊற்றிட வேண்டியதுதானே?
சுற்றி ஊற்றுங்க. அப்படி பிரியாணிக்கு தம் போடல கடைசியில் போடுவாங்க தெரியுமா? மேலே ஊற்றிட்டு போயிடுவாங்க, அதுவாக இறங்கிரும் உள்ள. நம் நான் இறக்கி விட்டேன்னா ஃபுல்லாக எல்லாத்துக்கும் பரவும்.
அப்படியே ம் அப்படியே அது பாட்டு பரவும். மூட மூடி போட்டு வச்சோம்னா அந்த வெக்கைக்கு அப்படியே இதாயிரும்னா எடுக்கும் போது ஒரு கிண்டு கிண்டிட்டா முடிஞ்சு போயிடும். சரி,
இல்லை இப்போ கிண்டணும்னு நீ ஆசைப்பட்டா கூட கிண்டிக்கோ.
வேணாம் வேணாம்.
இல்லை, ஒரு கிண்டுன்னா ஒரு கிண்டு கிண்டி.
இங்கே பார்த்து சொல்லு எப்படி இருக்கு.
சாமி சாமி இங்க வாங்க, ஜங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க சாமி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சங்கர்.